மாரிதாஸ் போட்ட போடு மண்டியிட்ட திருமுருகன் காந்தி. நான் முகுந்த் வரதராஜனை போர்க்குற்றவாளியாக சித்தரிக்கவில்லை, அந்தர்பல்ட்டி அடிச்சு போட்டாரு. மாரிதாஸ் அவர்கள் என்ன போட்டு உடைச்சாரு? திருமுருகன் காந்தி அவர்கள் போர்க்குற்றவாளி என்று முகுந்த் வரதராஜனை சொல்லவே இல்லையா? அந்த காணொலியில் இருப்பது என்ன, திரைப்படத்தில் இருப்பது என்ன, மாரிதாஸ் சொன்னது என்ன, திருமுருகன் காந்தி அவர்கள் சொல்ல வந்தது என்ன, எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாமா? அது மட்டுமல்ல, திருமுருகன் காந்தி திடீரென நான் முகுந்த் வரதராஜனை போர்க்குற்றவாளி என்று சொல்லவே இல்லை என்று அந்தர்பல்ட்டி அடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அதையும் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முதல்ல திருமுருகன் காந்தி அவர்கள் அளித்த பேட்டியை ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள்.
அதே மாதிரி அந்த படத்துல காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார். இன்டர்வலுக்கு முன்னாடி பிடிக்கிறாரு, அவர் அடிபட்டு கிடக்கிறார். அதுக்கப்புறம் அடிபட்டு கிடக்கிறவனை சுட்டு கொல்றாங்க. யாரு? ஹீரோ சுட்டு கொல்றாரு. இது வந்து ஒரு என்கவுண்டருங்க. இது சம்மரி எக்ஸிபியூஷன் பேரு. இது வார் கிரைம்ல வரும். இது உண்மையா நடக்குது, முகுந்த் வரதராஜன் இது மாதிரி பண்ணினாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னார் அப்படின்னா முகுந்த் வரதராஜன் மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும். முகுந்த் வரதராஜனை ஒரு போர் குற்றவாளியாக காட்டுனது இயக்குனரா உண்மையான நடந்தா எனக்கு தெரியாது. நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி சுட்டுக் கொள்ளுவீங்க? ஒரு ராணுவம் எப்படி கொல்ல முடியும்? ஒரு தீவிரவாதி கொல்லலாம், ஒரு ரவுடி கொல்லலாம், ஒரு மாஃபியா கொலை செய்யலாம், ஒரு எதிரி கொலை செய்யலாம், வில்லன் கொலை செய்யலாம். ஒரு ஹீரோ எப்படி கொலை செய்வாரு அடிபட்டு கிடக்கிறவனை? ஒரு ராணுவம் ஒரு நிராயுதபாணியை சுட்டுக் கொல்ல முடியாது. கைது தான் செய்யணும், நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும், அவர் மீது விசாரணை நடத்தப்படணும். அவர் தவறு செய்திருந்தால், கொலை செய்திருந்தால் அதுக்கான தண்டனை அங்கே கொடுக்கணும்.
மொத்தத்தில் அந்த பயங்கரவாதிக்கு ஆதரவாக இருக்கிறாரு நம்ம திருமுருகன் காந்தி. ஏன்னா இந்த பயங்கரவாதியினுடைய வரலாறு அந்த திரைப்படத்தில் காட்டப்பட்டிருக்கும். எவ்வளோ கொடூரமானவனை இராணுவம் வேட்டையாட வருகிறது என்பதை பற்றி உங்களுக்கு புரியும். அது மட்டும் கிடையாது, பயங்கரவாதிகள் ஒன்று சேர்ந்து மிஷின் கன் மூலமாக இராணுவத்தினரை பார்த்து சுட்டுக்கொண்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இராணுவம் பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கும். அதுலேயும் எந்த பயங்கரவாதியை நம்ம முகுந்த் வரதராஜன் அவர்கள் சுட்டு கொல்வாரோ அவன் மிஷின் கன்னை பயன்படுத்துவான் முகுந்த் வரதராஜனுக்கு எதிராக. கடைசி குண்டு தீர்ந்து போச்சுன்னா அவங்கிட்ட ஆயுதம் இல்லை என்று அர்த்தமா? அதுவும் இல்லாமல் ஏற்கனவே கீழே விழுந்திருக்கக்கூடிய பல மிஷின் கன்களை பொறுத்த வரைக்கும் லோடட்ல இருக்கும், நிறைய தோட்டாக்களுடன் இருக்கும். அப்படி இருக்கும்போது பயங்கரவாதி எப்படியா தனிப்பட்ட நிலையில் எந்த ஆயுதம் இல்லாமல் மாட்டிக்கிட்டான்னு சொல்ல முடியும்? அவனும் ஆயுததாரியாக தான் வந்தான். ஆனால் அவன் ஆயுதங்கள் பல கீழே விழுந்து விட்டன. அவன் வச்சிருந்த துப்பாக்கியில் குண்டு தீர்ந்து போச்சு. அது மட்டும் இல்லை, அவனுடன் வந்தவங்க இன்னும் பதுங்கி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் கூட தாக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இராணுவம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதனால தான் முகுந்த் வரதராஜன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயங்கரவாதியை சுட்டு கொல்வார். அவன் நிராயுத பாணி கிடையாது, நிறைய மக்களை சீரழித்த பாணி. அதனால் அவனை சுட்டு கொல்வதில் தப்பே கிடையாது. அவனை கைது பண்ணி அவனுக்கு அரசாங்க சார்பில் சோத்தை போட்டு நீதிமன்றம் வரைக்கும் அழைத்து சென்று கடைசியில் இடையில எங்கேயாவது கண்ணி வெடி வச்சு அந்த வாகனங்களை தகர்த்து விட்டு அவனை மீட்டெடுத்து போகிறதுக்கா. அதனால் மாட்டினவனை கொல்றது தான் சரியாக இருக்கும். அவனை விசாரணை மூலமாக விடுதலை ஆனாலும் ஆகி இன்னும் பல பேரை கொல்லுவான். அதனால் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் சில தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான முடிவெடுக்கும். அது போர் குற்றம் அல்ல, போர் தர்மம். அதனால் இராணுவ சட்டம் சொல்லுது, ஆயுதம் இல்லாதவனை சுடக்கூடாது என்று சொல்லிட்டு. அதாவது சரணடைய ஒருத்தன் வரான்னு வச்சுங்களேன், அவனிடத்துல ஆயுதம் கிடையாது, அதனால அவனை சுடுவது போர் தர்மம் கிடையாது. சரணடைய வருகின்றவனை நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் அவனுக்கான வாய்ப்பை வழங்கணும், இல்லை அவனை விடுதலை பண்ணணும், அவனை மன்னிக்கணும், அது ஓகே. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதி சரணடைவா வந்தான், அவன் பதில் தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவன் ஆயுதத்தில் குண்டு இல்லை, அவ்வளோதானே. நீயா இருந்தால் என்ன பண்ணுவே? சரி, இவ்வளோ தூரம் பொங்குறாங்களே இந்த திருமுருகன் காந்தி. நம்ம தமிழகத்தில் இது வரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட என்கவுண்டர் நடந்திருப்பதாக இந்த திமுக ஆட்சியில் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த என்கவுண்டர் பற்றி என்னைக்காவது திருமுருகன் காந்தி வாய் திறந்திருப்பாரா? காலையில் கைது பண்ணி மறுநாள் காலையில் ஆயுதங்கள் எங்கே வச்சிருக்கீங்க என்று காட்டுறதுக்காக அழைச்சிட்டு போனோம். அப்போ பதுக்கி வைத்திருந்த பழைய ஆயுதத்தை எடுத்து தாக்க ஆரம்பிச்சாங்க, அதனால நாங்கள் சுட்டோம் அப்படின்னு காவல்துறையானது எத்தனையோ விளக்கம் அளிக்கிறது. அவங்க பற்றியெல்லாம் இந்த திருமுருகன் காந்தி ஏன் பேசல? அது மட்டும் இல்ல, முகுந்த் வரதராஜனை நான் போர்க்குற்றவாளி என்று சொல்லவே இல்லையே. ஏன் சங்கிகளை பொறுத்த வரைக்கும் என் மீது பாய்கின்றார்கள்? சங்கிகளுக்கு அறிவு இல்லை என்பது எனக்கு தெரியும். அந்த திரைப்படத்துல முகுந்த் வரதராஜன் போர் தர்மத்தை மீறி ஆயுதம் இல்லாதவனை சுட்டு கொண்டிருக்கின்றான். இதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறீங்களாடா மக்களிடையே, முகுந்த் வரதராஜனுடைய புகழுக்குத்தாண்டா கேடு அப்படின்னு சொன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா தப்பா இல்லவா சித்தரிக்கிறானுங்கோ அப்படின்னு ஆதங்கப்பட்டு இருக்கின்றார். நான் என்றைக்குமே வந்து முகுந்த் வரதராஜனை போர்க்குற்றவாளி என்று சொன்னதே இல்லை அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கின்றார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த திருமுருகன் காந்தியினுடைய கருத்தியலுடன் ஒத்து போகின்ற நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க இயக்கத்திலேயே, இல்லை அவங்க ஆதரவாளர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இவங்க வட்டத்துக்குள்ளாகவே வந்து திருமுருகனுடைய கருத்துக்கு ஆதரவு கிடையாது, எதிர்ப்பலை தான். அது மட்டும் கிடையாது, இந்த படத்தை எடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த படத்தை வெளியிட்டவங்களா இருந்தாலும் சரி, இவங்க ஆதரவாளர்களே. அதனால ஒரு தவறான படத்தை எடுத்து வெளியிட்டுட்டாங்க. அதே மாதிரி தவறான சித்தாந்தம் கொள்கை கொண்ட விஷயத்தை திமுக வெளியிட்டு விட்டது அப்படின்னு தமிழக மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திருமுருகன் காந்தியை வந்து மிரட்டியிருப்பாங்க அவங்க கோஷ்டி. யோ, நடந்தது நடந்து போச்சு, படத்தை படமாக பார்க்க மாட்டியா, நீ எல்லாம் கருத்துரிமை என்று சொல்லிவிட்டு எத்தனை படத்துக்கு வந்து முட்டு கொடுத்து இருக்கிற, அதனால் இந்த படத்தை மட்டும் இவ்வளோ ஆராய்ச்சி நடத்துவது எதற்காக? படம் ரிலீஸ் ஆகி பத்து நாளைக்கு மேலே ஆகி போச்சு இல்லை, விட்டுட்டு போவியா? என்ன திடீர்னு வந்து பிரேமுக்கு பிரேமு ஆராய்ச்சி செய்து இது தப்பு அது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆதரவாளருக்கு மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்திக்கு எதிர்ப்பு. அதனால் இவர் திடீர்னு வந்து ஏப்பா அப்படிலாம் வந்து முகுந்த் வரதராஜன் தப்பாக சொல்லிட்டு தாங்க நினைக்கிறீங்களே, அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு மாரிதாஸ் அவர்கள் இந்த திருமுருகன் காந்தி எந்த அளவுக்கு தவறாக நம்ம முகுந்த் வரதராஜன் அவர்களை சித்தரித்திருக்கின்றார் என்று அக்கு வேற ஆணி வேற சொன்னதாக இருந்தாலும் சரி, இவங்க சொல்ற கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக சர்வதேச அமைப்புகளை தங்களுடன் துணைக்கு கூட்டிக்குவாங்க. ஏன்னா நான் மட்டும் சொன்னேன்னா அதை மக்கள் ஏற்றுக்குவாங்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களோ, ஆனால் சர்வதேச விஷயங்களுடன் சேர்த்து சொன்னோம்னா மக்கள் உண்மையா இருக்குமோ என்று யோசிப்பாங்க என்பதனால சர்வதேச நீதிமன்றத்துடன் வந்து இதை ஒப்பிட்டு சொல்றாரு. சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்றாரு. சர்வதேச நீதிமன்றமானது இந்த மாதிரி வழக்கெல்லாம் எடுத்து விசாரிக்காது. அப்படியே விசாரித்து தீர்ப்பு வழங்கினாலும் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாவது, இந்த தீர்ப்பு நடைமுறை ஆகுதா இல்லை என்பது கண்காணிப்பதற்கு காவல்துறையும் கிடையாது, இராணுவமும் கிடையாது. அதனால சர்வதேச நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்புக்கு எந்தவித சட்ட பாதுகாப்பும் கிடையாது. நம்ம நீதிமன்றங்களில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவது இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய கட்டளை. இங்க அரசாங்கம் நடைமுறைப்படுத்தலைன்னா காவல்துறை நடைமுறைப்படுத்தணும், காவல்துறை நடைமுறைப்படுத்தலைன்னா இராணுவம் நடைமுறைப்படுத்தணும். அதனால நம்ம நாட்டில் வழங்கக்கூடிய தீர்ப்புகள் நடைமுறைப்படுத்துவது சட்டப்பூர்வமானவை. ஆனால் சர்வதேச நீதிமன்றங்கள் வழங்குகின்ற தீர்ப்பு நடைமுறைப்படுத்துவதற்கு யாரும் கிடையாது. அதனால சும்மா உலக அளவில் கவனம் பெற வேண்டும் என்பதற்காக தான் சர்வதேச நீதிமன்றத்தை பற்றி பேசுவது. அதனால தான் முகுந்த் வரதராஜன் அவர்களை போர்க்குற்றவாளியாக சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தலாம் அப்படின்னு திருமுருகன் காந்தி சொன்னார். அதை நம்ம மாரிதாஸ் அவர்கள் புட்டு புட்டு வச்சாரு. எவ்வளோ போலியானவங்க பத்தியா, ஒரு தேசியத்தை பற்றி, ரெண்டாவது ஒரு இராணுவ வீரனுடைய தியாகத்தை பற்றி எடுத்து சொல்லுகின்ற படத்தை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்த முடியுமோ அப்படி கொச்சைப்படுத்துகின்ற விதமாக பேசுகிறாங்க இவங்க. தங்களுக்கு ஆதரவாக எந்தெந்த நீதிமன்றத்தெல்லாம் தனக்கு துணையாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்க என்று புட்டு புட்டு வச்சதுனால இன்னைக்கு நம்ம திருமுருகன் காந்தி அவர்கள் கதறி இருக்கின்றார். என்ன கதறி இருக்கின்றார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கி கூட்டம் மாதிரியான ஒரு முட்டாள் கூட்டத்தை தமிழ்நாட்டில் கண்டதில்லை. ஆராய்ச்சி நடத்திட்டார் சங்கி கூட்டம் பற்றியும் பல ஆராய்ச்சிகளை செய்வார். சங்கி கூட்டத்தை பற்றியும் இவர் ஆராய்ச்சி செஞ்சிட்டார் போல இருக்குது. இரண்டாவது என்ன சொல்றாருன்னா, அமரன் திரைப்படத்தில் ஒரு காட்சி வருது. அதில் குற்றவாளி ஆயுதம் இல்லாமல் இருக்கிறான். அந்த வில்லனை இராணுவத்தினுடைய முகத்தை பார் என்று சுட்டு கொல்றாங்க. இது இராணுவ சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா போர்க்குற்றம். அதனால் இந்த போர்க்குற்ற செயலை நம்முடைய முகுந்த் வரதராஜன் செஞ்சாரா, இல்லை உண்மையான கதை இப்படி தான் இருந்ததா அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் இயக்குனரை நோக்கி கேள்வி எழுப்பணும். நம்ம முகுந்த் வரதராஜனை தவறாக சித்தரித்திருக்கின்றார், இதற்கு டைரக்டர் பொறுப்பேற்க வேண்டும். அப்படி பொறுப்பேற்கக்கூடிய டைரக்டர் பதில் சொல்லணும். ஆனால் முகுந்த் வரதராஜனை தவறாக சித்தரித்த டைரக்டர் எந்த விதமான பதில் அளிக்கவே இல்லை. ஆனால் ஏன்டா முகுந்த் வரதராஜனை போர்க்குற்றவாளி மாதிரி காட்டியிருக்கீங்களே, இது நல்லா இருக்குமா அப்படின்னு நாம கேட்டால் சங்கிகள் ஒட்டுமொத்த பேரும் நம்மளை நோக்கி வர்றாங்க. ஆடா முகுந்த் வரதராஜன் போர்க்குற்றவாளியாக இருந்தால் உனக்கு என்னையா அப்படின்னு சொல்லி போட்டு தவறாகவே வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது எப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, முகுந்த் வரதராஜன் பெயருக்கு இழுக்கு தேடிக்கொண்டு இருப்பது பாஜக குரங்கு கூட்டம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் முகுந்த் வரதராஜனை தவறாக காட்டியிருப்பதை கண்டுபிடிச்சிட்டாராம், அதனால் சரியா ஏன்டா காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கேட்டாராமே நம்ம திருமுருகன் காந்தி. ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டு எதற்காக ஆரம்பிச்சது? எதற்காக திருமுருகன் காந்தி ப்ரெஸ் மீட்டு வச்சாரு? இஸ்லாமியர்களை தப்பாக சித்தரித்திருக்கிறீங்க, அந்த மண்ணுக்காக தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடிய அந்த காஷ்மீர் மக்களை பயங்கரவாதிகளாக காட்டி ஒரு மனிதனை ஹீரோவாக சித்தரித்திருப்பது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு நியாயமானது? இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவங்க தமிழ் மண்ணுக்காக போராடினவங்க மாதிரி சித்தரிக்கிறீங்களே. இங்கே திமுக அரசாங்கமானது மாநில உரிமையை பேசுகின்ற போது தன்னாட்சி வேண்டும் என்று அதிகாரமிக்க பாஜக கேட்கின்ற போது அது நியாயமாகப்படுது. அவன் மாநிலத்தில் அவன் உரிமைக்காக போராடுகின்ற அவங்கள பயங்கரவாதிகள் என்று சித்தரிப்பது நியாயமா? அந்த மாதிரி உரிமைக்காக போராடுறவனை முகுந்த் வரதராஜன் சுட்டு கொன்னுட்டான்னு சொன்ன உடனே ஹீரோவாக வச்சு அதுவும் தேசபக்தி என்ற முறையில் தூக்கி கொண்டாடுறீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு பிரஸ் மீட் வச்சு பேசினவன் இன்னைக்கு மாரிதாஸ் அவர்கள் போட்டு மொத்தன மொத்துல வந்து முகுந்த் வரதராஜனை டைரக்டர் தான் தப்பாக காட்டியிருந்தாரு, நான் அதை சரியா ஏன் காட்டல அப்படின்னு தான் கேட்டேன் அப்படின்னு வந்து இன்னைக்கு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு நம்ம திருமுருகன் காந்தி. இந்த படத்தை பகிர்ந்திருக்கின்றார் பாருங்களேன். இது ஜனனம் டிவியில் வந்த செய்தியாம், பொய் செய்தியாம். திருமுருகன் காந்தி பற்றி சங்கிகள் பொய் செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களாம். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, பொய் செய்தியோ உண்மை செய்தியோ, ஆனால் நீ பேசுனது காணொலி அப்படியே இருக்கிறது. ஒருவேளை நமக்கு ஆதரவாக இருக்கின்ற கூட்டமானது நமக்கு எதிராக திரும்பிச்சுன்னா, ஏன்னா படம் எடுத்ததும் நம்ம ஆதரவாளர்கள், படத்தை ரிலீஸ் பண்ணதும் நம்ம ஆதரவாளர்கள், அதனால் அவங்களிடத்துல நம்ம பேர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு சங்கிகளுக்கு எதிராக பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஆளுக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் இந்த திருமுருகன் காந்தியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மட்டும் நாட்டுக்கு எதிராக, இராணுவத்துக்கு எதிராக, இந்து மதத்துக்கு எதிராக பேசலை, எப்போதும் வாடிக்கையாக பேசுகிறது தான். சரி, இன்றைக்கி அவருடைய பொய் மூட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உடைவதன் காரணமாக தன்னை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா என்பதற்காக தன்னை பற்றியான பொய் செய்தி வந்திருக்குது, தயவுசெய்து எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கின்றார். இது பொய் செய்தியா உண்மை செய்தியா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.